பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, உன்னை காப்பாற்றவதான் உன் அப்பன் காக்கும் கடவுளாகிய இந்த கருப்பசாமி மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன். என் மீது நம்பிக்கை இருக்கிறது தானே? இதை முழுவதுமாக கேட்டு முடித்தால் நீ சற்றும் எதிர்பாராத வகையில் மிகப்பெரிய அற்புதம் இன்றிரவுக்குள்ளாக நிச்சயமாக நடந்தே தீரும். வாழ்க்கை வாழ்வதென்பது மிகவும் சுலபமான விஷயம்தான். ஆனால் ஒன்று, நீ எதையும் அதிக தீவிரமாக சிந்திப்பதோ யோசனை செய்வதோ கூடாது. வாழ்க்கையை அதன் பொறுப்பில் அதன் போக்கில் அப்படியே ஏற்றுக்கொண்டு விட்டால் வாழ்வதென்பது மிக சுலபமாக சாதாரணமாகிவிடும். அதை விட்டுவிட்டு இது ஏன் இப்படி நடந்தது, அது ஏன் நடக்கவில்லை என நடந்ததையும் நடக்காததையும் பலவாறாக யோசித்து சிந்தித்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்கும். இந்த உலகத்தில் உனக்கென யாரும் இல்லையே என யோசிப்பதை நிறுத்திவிட்டு உன்னை நம்பி யார் இருக்கிறார்கள் என யோசித்து பார். நிச்சயம் அதற்காக நீ வேலை செய்து பொறுப்பாய் கடமைகளை முடித்து உன் வாழ்க்கையை அழகாய் மாற்றிக்கொள்ளலாம். எப்போதும் உன்னுடைய மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் போதும். நீ யார் என்பதை யாருக்கும் நிரூபிக்க அவசியமில்லை என் செல்லமே. உன் பண கஷ்டம் மன கஷ்டம் என எல்லாவற்றையும் அறிந்த இந்த கருப்பசாமி எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்ற வந்துவிட்டேன். இப்போது உனக்கு தேவையான வரங்களை கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையை அழகாய் அமைத்து தருவேன். எதற்குமே இனி நீ கலங்க வேண்டாம். உன் மனம் சோர்வடையும் போது உனக்கு நம்பிக்கை தரும் வார்த்தைகளை பேசுபவர்களோடு நேரம் செலவிடு. ஏனெனில் அவர்கள் வார்த்தையிலேயே உனக்கு வைத்தியம் பார்த்து விடுவார்கள். உன் மனதிற்கு நம்பிக்கையும் ஆறுதலையும் கொடுத்து இனி நீ எல்லாவற்றையும் சிறப்பாய் செய்யக்கூடிய அளவுக்கு உனக்கு துணையாய் உதவிகரமாய் நிற்பார்கள் என் செல்லமே. நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நான் உனக்கு சமூகமாக முடித்து தருகிறேன். நீ கவலை கொள்ளாதே. நீ அமைதியாக இருப்பதால் உன் வாழ்க்கையிலும் நான் ஒவ்வொன்றையும் அமைதியாக நடத்தி வருகிறேன். என் மீது நம்பிக்கை வைத்து நீ அமைதியாக இருப்பதால் எல்லா விஷயங்களையும் சீக்கிரமாகவே உனக்கு முடித்து தரப்போகிறேன். உன்னை காக்கும் கடவுளாகிய இந்த கருப்பசாமி எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவேன். இதே போல கொஞ்சம் பொறுமையோடும் அமைதியோடும் இருந்தால் எல்லா விஷயமும் உனக்கு சுமூகமாய் முடிவுக்கு வந்துவிடும். இறைவன் சில நேரம் உன்னை தனிமைப்படுத்துவதற்கு காரணமே நீ உன்னையும் உன்னை சுற்றியுள்ள துரோகிகளையும் அடையாளம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். அது தெரியாமல் நான் உன்னை கஷ்டப்படுத்துகிறேனோ என நீ தவறாக யோசிக்காதே. என் துணையோடும் என் ஆசீர்வாதத்தோடும் நீ எதையும் தைரியமாக துணிந்து செய்யத் தொடங்கு. நிச்சயமாக நீ நினைத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் நான் உனக்கு வெற்றியை தருவேன். உன் துன்பத்தில் உனக்கு உதவாத மனிதர்கள் யாராக இருந்தாலும் நீ இன்பமாய் சந்தோஷமாய் வாழும்போது உன்னை தேடி வந்தால் அவர்களை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என் தங்கமே.
நீ நம்பிய மனிதர்களெல்லாம் உன்னை கைவிட்ட நேரத்தில் உனக்கு துணையாய் ஆதரவாய் யாரோ ஒருவர் நின்றிருந்தால் உன் உயிர் உள்ள வரைக்கும் அவர்களை மறந்து விடாதே. ஏனெனில் அப்படி உனக்கான தேவை வரும்போது உனக்கு உதவியவர்கள்தான் உண்மையான மர உறவுகள். அவர்கள் செய்த தவறுகளை மறந்து விடலாம், ஆனால் தெரியாமல் ஒரு சிலர் செய்த துரோகத்தை மட்டும் மறந்து விடாதே. தவறு என்பது எல்லா மனிதர்களும் செய்யக்கூடியது. நீயே கூட பல சூழ்நிலைகளில் தவறு செய்திருக்கிறாய் தானே. ஆனால் ஒரு சிலர் வேண்டுமென்றே உனக்கு துரோகம் செய்து உன்னை கஷ்டப்படுத்த நினைத்தார்கள் அல்லவா? அந்த துரோகத்தை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அவர்களை மறந்துவிடு. அவர்களை ஒருபோதும் நீ நாடி சொல்லாதே. என் அன்பு பிள்ளையே, நான் சொல்லுகிற ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகம் வைத்துக்கொள். முன்கோபத்தால் அவசரப்பட்டு நீ எதையாவது பேசிவிட்டால் அது வாக்குவாதத்திலோ பிரச்சனையிலோ போய் முடிந்துவிடும். அதனால் எப்போதும் நீ பேசும் வார்த்தைகளை கவனமாக கையாள பழகிக்கொள். எந்த கவலையாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நினைத்து கவலைப்பட்டு கண்ணீர் சிந்திக்கொண்டே இருக்காமல் அதை சரி செய்யும் பொறுப்பை இந்த கருப்பசாமி என்னிடம் விட்டுவிடு. நானே உனக்கு ஆறுதலை தருவேன். நீ நினைத்து நினைத்து கவலைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சீக்கிரமாக சரியாகும்படி அதை நான் என் பொறுப்பில் ஏற்றுக்கொள்கிறேன். கண்டதையும் நினைத்து கவலைப்பட்டு உன் ஆரோக்கியத்தை நீ கெடுத்து கொள்ளாதே. உன்னிடம் வரவேண்டிய உன் உழைப்பிற்கான பணம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ எதிர்பார்த்த பணமும் இப்போது உனக்கு தேவைப்படும் பணத்தையும் கூட நானே கொடுப்பேன். உன் கஷ்டங்களையெல்லாம் நினைத்து நினைத்து கவலைப்பட்டு உன் உடம்பை கெடுத்து கொள்ளாமல், தவறாய் நடந்துவிடுமோ என எதிர்மறையாய் யோசிக்காமல் அமைதியாய் பொறுமையாயிரு. பொறுமையும் அன்பும் நீ என் மீது கொண்ட பக்தியும் உன்னை காக்கும் கவசமாக இருக்கும். எதை செய்தாலும் யோசித்து செய். நிச்சயமாக உன் வாழ்வில் வெற்றி கிடைத்தே தீரும் என் தங்கமே. இதுநாள் வரை நடந்தது நடந்து விட்டது. கண்டதையும் நினைத்து வருத்தப்படுவது தேவையற்ற ஒன்று. இனிமேலும் உன் வாழ்வில் நடக்கப் போகாத ஒன்றை நினைத்து கற்பனையாக அது நடந்திடுமோ இது நடந்திடுமோ என பயப்படாமல் எது நடக்க வேண்டுமோ அது நல்லதாக நடக்கும் என நம்பிக்கை வை. உனக்கு துணையாய் உன் கருப்பசாமி நான் இருப்பேன். உன் எல்லா பிரச்சனைகளும் இன்றிலிருந்து ஒவ்வொன்றாய் சரியாக துவங்கும். அதற்கான அற்புதத்தை தான் இன்று இரவோடு இரவாக நான் நிகழ்த்தப் போகிறேன். தைரியமாக இரு என் தங்கமே. இப்போதைய சூழ்நிலையில் உனக்கு மன தைரியம் வேண்டும். நிச்சயம் நல்லதையே நான் செய்வேன்.